Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி நான் உங்களோட என்ன பதிவு ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னா, நம் நம்ம அதாவது எங்கள் வீட்டில் வந்து எங்கள் பாட்டி காலத்துலேருந்து அம்மாலேருந்து இப்போ வரிசையாக நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிற வரைக்கும் ஒரு பங்குனி உத்திர வழிபாடு தான் வந்து நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, பங்குனி உத்திரம் நிறைய தெய்வங்களுக்கு திருமணமானது அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? பங்குனி உத்திர வீடியோவுமே நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ ஃப்யூச்சரில் அதுவுமே அப்டேட் ஆகிடும், அதையும் பார்த்துக்கோங்க. இப்போ நான் என்ன உங்களோட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, எங்கள் வீட்டில் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பங்குனி உத்திரம் அப்படின்னா மொதல் நாளே வந்து மோஸ்ட்லி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருவோம். என்னென்னா, எங்கள் வீட்டில் வந்து சுவாமி பெட்டி ஒன்று எங்கள் தாத்தா, அதாவது எங்கள் கொள்ளு தாத்தா காலத்துலேருந்து அந்த சாமி பெட்டி வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரோம். ஏன்னா அது வந்து எங்களோடது பூசாரி குடும்பம். ஸோ எங்கள் தாத்தா வந்து அம்மனை வச்சு வழிபட்டது, அம்மனோட சில திங்ஸு, அப்புறமாட்டுக்கு கொஞ்சம் அம்மனோட அந்த அஞ்சனமை இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து பூஜை பண்ணது, அந் அந்த மாதிரி டீட்டெயில்ஸும் வந்து அந்த பெட்டிக்குள்ளே இருக்கும். ஸோ சாமியோட உருவங்களும் இருக்கும். அதுவும் இல்லாமல் எங்கள் தாத்தா வந்து தவறி போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு அம்மனை வந்து அதில் ஆவாகனம் பண்ணாங்க அப்படின்னு எங்கள் பாட்டி வந்து இன்ன வரைக்கும் சொல்லுவாங்க. அதை வந்து நாங்கள் கண்கூட நிறைய இடத்துலையுமே பார்த்துருக்கோம். அந்த பெட்டி வந்து எங்கள் தாத்தாக்கிட்டேருந்து அடுத்து எங்கள் பாட்டிகிட்ட வந்தது. இப்போ மோஸ்ட்லி அதுக்கப்புறம் எங்கள் அம்மாக்கிட்ட எங்கள் அக்காக்கிட்ட அப்படியே வரிசையாக வரும். ஸோ இப்போ வந்து எங்கள் பாட்டி என்னென்னா, மொதல் நாள் நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணிடுவோம். அந்த பெட்டியை ஃபுல்லாக, அதாவது உள்ளே திறக்கவே மாட்டோம், வெளியே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணி மோஸ்ட்லி காலையில் ரெடியாக, காலைல பூஜைக்கு பங்குனி உத்திர பூஜைக்கு மொதல் நாள் ரெடி பண்ணி வச்சுருவோம். என்னென்னா, எங்கள் வீட்டில் இருக்க எல்லா லேடிஸ்க்குமே, கல்யாணம் ஆகாத பொம்பளை பிள்ளைங்களுக்கும் ஆம்பளை பிள்ளைங்களுக்கும், அப்புறம் நாங்கள் கல்யாணம் ஆனவங்களுமே எல்லாருக்குமே வந்து கயிறு, மஞ்சள் கயிறு வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுப்போம். அப்போ கல்யாணம் ஆகாதவங்களுக்கு வந்து நூல் கயிறு, நூல் இருக்கும் இல்லையா நம்ம வீட்டில், அதில் மஞ்சள் தடவி வச்சுருப்போம். கல்யாணம் ஆனவங்களுக்கு சரடு கயிறு வாங்கி அதில் வச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவோம். மறுநாள் காலையில் எல்லாருமே குளிச்சுட்டு காலையில் வந்து எப்போவும் நார்மலாக பூஜை பண்ணுற மாதிரி சாமிக்கு நம்மளால் முடிஞ்ச எதனா ஒரு நெய்வேத்தியத்தை வச்சு அவங்கவுங்க குடும்பத்தில் இருக்க ப்ராப் ப்ராப்ளம்ஸை வந்து நாங்கள் மனசுக்குள்ளே வேண்டிப்போம். கல்யாணம் ஆகாத பிள்ளைங்களுக்காண்டி வந்து எங்கள் பாட்டி வேண்டிப்பாங்க. வேண்டிட்டு வந்து அந்த கயருக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க. பூஜை பண்ணிவிட்டு அந்த கயிறு வந்து அப்படிக்குமே விட்டுருவோம். சாயங்காலம் வந்து திரும்ப ஆறு மணிக்கு எங்கள் பாட்டி வந்து நெய்வேத்தியம், காலையில் நம்ம நெய்வேத்தியம் பண்ணோம் இல்லையா, ஸோ சாமிக்கு படைச்சிருப்போம்ல, அந்த நெய்வேத்திய பிரசாதத்தை வந்து எங்கள் எல்லாருக்குமே வந்து எங்கள் பாட்டி பூஜை பண்ணிவிட்டு எடுத்து கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் கல்யாணம் ஆன எங்களுக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரங்க அவங்க கையால் வந்து அந்த கயிறை வந்து வெறுமனக்கவே குங்கு கட்டி விட்டுட்டு குங்குமம் அந்த முடிச்சில் வந்து குங்குமம் வச்சு விட்ருவாங்க. நீங்கள் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் கயிறு மாற்றிக்கலாம், அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மூணு நாளைக்கு அப்புறம் அந்த கயிறை நீங்கள் ஆல்ரெடி தாலிக்கொடி போட்டிருப்பீங்கள்ல, மூணு நாளுக்கு அப்புறம் அந்த கயிறை வந்து சேஃப்டியாக வந்து சுற்றி வச்சுக்கலாம். நீங்கள் எப்போ சரடு மாற்றுறதுனால அந்த கயிறை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், கொஞ்சம் சேஃப்டியாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு வேண்டுதல் வச்சு அந்த வேண்டுதல் வந்து நீங்கள் அடுத்த வருஷம் அந்த பங்குனி உத்திரம் கயிறு மாற்றுவீங்கள்ல, ஸோ அதுக்குள்ளே வீட்டுக்காரோட பிரச்சனையோ இல்லை மனைவியோட பிரச்சனையோ இருந்தால் கூட அது மோஸ்ட்லி நைன்ட்டி நைன் பர்சன்ட் கிட்ட அது க்யூர் ஆகிடும். அடுத்த வருஷம் சந்தோஷமாக அந்த பூஜை பண்ணுற மாதிரி தான் வந்திருக்கும். அப்படி கணவனால் கட்ட முடியல, கணவர் கையால் வந்து கட்ட முடியல எங்களுக்கு கயிறு அப்படின்ற பட்சத்தில், இல்லை அவங்க டைமிங்கில் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில், நீங்கள் மொதல் நாள் சப்போஸ் இருப்பாங்க அப்படின்னா அவங்க கையால் மூணு முடிச்சு மட்டும் அந்த கயிறில் போட்டு அப்படியே வாங்கி குங்குமம் வச்சு வாங்கி சுற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்து அந்த கயிறை எடுத்து போட்டுக்கலாம். அந்த பூஜை எங்கள் வீட்டில் நாங்கள் பண்ணுறனால நான் இதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு யாருக்காவது அந்த மாதிரி இருந்தது, கஷ்டமாக இருக்குது, எங்களுக்காண்டி வேண்டிக்கோங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து வேண்டிக்கிறேன். அப்புறம் என்னென்னா, இந்த பங்குனி உத்திர நாளோட டீட்டெயில்ஸ் நான் போட்டிருக்கேன். அன்றைக்கி எப்படி பூஜை பண்ணலான்னு, உங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி பூஜை பண்ணலாம் அப்படிங்கிறத நான் வேறு வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் அதையும் மறக்காமல் ஃபுல்லாக பார்த்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் ஒரு லைக் பட்டனையும் தட்டிடுங்க. Thank you.